Welcome to my channel, it's me Lalitha. வாங்க, இன்றைக்கி கருவேப்பிலையில் ஒரு திக்கான கிரேவி பண்ண போகிறேன். அதுக்கு முதல்ல ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகும் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் விட்டு லைட்டாக அதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மணமாக வாசனை வரும் பாருங்கள், அந்த அது வரைக்கும் அதை வர வறுத்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு அஞ்சு காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கிறேன் நான். இது கொஞ்சம் வறுப்பட்டதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காவை போட்டுக்கிறேன் நான். அந்த கடாயில் இருக்க சூட்லேயே வந்து அந்த தேங்காவை வறுத்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். இது கூட பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை சேர்த்து கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் மிக்சரில் போட்டு அரைச்சிடலாம். கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு ஆறினதுக்கப்புறம் நான் மிக்சரில் போட்டுக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து அரைக்க போகிறேன். கருவேப்பிலையை நான் வறுக்கலை, அப்படியே பச்சை கருவேப்பிலையை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு கப் அளவுக்கு அதில் போட்டு அரைச்சிக்கிறேன். இப்போது அதை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெயை விட்டுட்டு இப்போ குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லெண்ணெய் இருந்தாலும் விடுங்க, நல்லாயிருக்கும். ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கடுகு போட்டிருக்கேன். கடுப்பு கடுகு பொரிஞ்சு வந்தவுடனே உளுத்தம்பருப்பு, பூண்டு அஞ்சாறு பூண்டு வந்து ஒன்றும் பாதியமாக நசுக்கி அதை சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து எண்ணெயில் வதங்கட்டும். இந்த குழம்பு வந்து எடுத்து வச்சு நீங்கள் ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். இல்லை காஞ்ச மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கேன். உடம்புக்கு நல்லதும் கூட. கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் பேஸ்ட்டாகவே அரைச்சிருக்கேன் நான்.
இது எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகணும் இல்லையா, அது வரைக்கும் அந்த எண்ணெயில் வதங்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர சமயத்தில் கொஞ்சம் தேவையான தண்ணியை விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். நான் இப்போ இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். கல்லுப்பு தான் சேர்த்துருக்கேன். தேவைக்கான உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். இதில் தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம், கலந்து விட்டுட்டு. இது நல்லா திக்காக பண்ணிட்டிங்கன்னா தொக்கு மாதிரியும் வரும். எடுத்து வச்சு ரெண்டு மூணு நாள் கூட சாப்பிட்லாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு ரெடியாக இருக்குது. எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. வெயில் அதிகமாகிடுச்சு இல்லையா, மோர், வாட்டர் மெலன், நல்ல குளுமையான காய்கறிகள், பழங்களை சாப்பிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நல்ல ரெசிபியோட. Thanks for வாட்சிங். Take care.